பள்ளிக்கரணையில் இடம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம். இந்த இடம் தற்போது மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது என கூறி இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை. சென்னை பள்ளிக்கரணை 189வது வார்டு மல்லிகேஸ்வரர் நகர் பகுதியில் சுமார் 4 ஏக்கர் காலியாக உள்ள இடத்தினை பள்ளிக்கரணையில் வசிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் அந்த இடத்தை கடந்த 50 ஆண்டுகளாக தாங்கள்தான் வைத்திருந்ததாகவும் தங்களிடமிருந்து அந்த இடத்தை பறிக்க பலர் முயற்சி செய்வதாகவும் கூறுகின்றனர். அதேபோல் இந்த ஒரு குடும்பத்தை எதிர்த்து சுமார் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த நபர்கள் இந்த இடம் அரசு தங்களுக்கு இறுதி சடங்கு செய்வதற்காக வழங்கப்பட்டதாக கூறப்பட்டதால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த பள்ளிக்கரணை ஆய்வாளர் முருகேசன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் இரு தரப்பினர் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது இந்த இடம் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது என கூறி இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.